சபைக்கு ஏன் கர்த்தர் கொண்டு வர்றாருன்னா, உங்களை ஒரு சபைக்குள்ள ஒரு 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 குரூப்பாக உட்காந்து ஒரு மதம் அல்லது ஒரு கூட்டம், எல்லா மதத்தாரும் அந்த கோயிலுக்கு போகிறாங்க, நீயும் கோயிலுக்கு போ என்பதற்கு அல்ல. சபை கர்த்தரை கொண்டு வருவதே நம்மை உருவாக்கத்தான். லேலூயா, லேலூயா. ஒரு ஒர்க் ஷாப்குள்ளே போகிற ஒரு மெட்டீரியல் வந்து அது ஒரு பொருளாக தான் என்ன செய்வோம், உருவாகும். ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது, ஒரு கார் ஃபேக்ட்ரியோ அது அல்லது எந்த ஒரு மிஷின் ஃபேக்ட்ரியோ, மெட்டீரியல் உள்ளே கொண்டு போகிறான்னா அதை எங்கே தேய்க்கணுமோ தேய்ச்சி எல்லாம் சரிப்படுத்தி அது ஒரு மிஷினாக, ஒரு காராக, ஒரு பொருளாக என்ன செய்யறான், வெளியே உருவாக்கி தான் வெளியே. அப்போ ஃபேக்ட்ரிங்கிறது உருவாக்குற இடம், சபைங்கிறது நம்மை உருவாக்குகிற இடம். லேலூயா. ஆக ஊன்ற கட்டுகிற இடம். ஆக நம்ம சபைக்கு வருகிறது எதற்கு வரணும்னா, நான் இன்னும் கர்த்தரோடு நெருங்கணும், நான் இன்னும் கர்த்தருக்குள்ளே வளரணும், கர்த்தருடைய வார்த்தையை நான் கேட்டு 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 நான் மனம் திரும்பி நான் கர்த்தர் பிரியமாக வாழணும். அதுக்கு தான் சபை, அதுக்கு தான் சபை. அப்போ நம்ம சபைக்கு வருகிற நாம் கர்த்தருக்குள்ள ஊன்ற கட்டப்படணும்னா நம்ம சிந்தை எப்படி இருக்கணும்னா, தாவீது சொல்லுவார், உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு போதித்தருளும். நூற்றி நாற்பத்தி மூணாம் சங்கீதம் பத்தாம் வசனத்துல, உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என செம்மையான வழியில் நடத்துவாராக. அல்லேலூயா. எதை செய்யணுமா? உமக்கு. நம்ம என்னைக்காவது ஜெபம் பண்றோமா? நமக்கு எது பிரியமோ அதை அவர் செய்யணும்னு நினைக்கிறோம். நம்ம எப்பவுமே நமக்கு பிரியம், ஆண்டவரே எனக்கு இது வேணும்ப்பா, எனக்கு செய்து தான் ஆகணும் அப்படின்னு ஜெபம் பண்ணி கிடைக்கல, உபவாசம் போட்டாலும் நான் விரும்புறது என்ன செய்யணும், பிடுங்கிடணும்னு பார்க்குறோம். இல்லைங்க, உமக்கு எது பிரியமோ அதை எனக்கு சொல்லுங்க ஆண்டவரே, நான் செய்கிறேன். நான் எது விஷயத்துல மாறணும்னு நீங்க விரும்புறீங்க? அதே தாவீது ஜெபிக்கிறார் நூத்தி முப்பத்தொன்பதாம் சங்கீதம் இருபத்தி மூணு இருபத்தி நாலுல, என்னை ஆராய்ந்து பாரும், என் உள்ளந்திரியங்களை சோதித்து பாரும், என் இருதயத்தை ஆராய்ந்து பாரும், உமக்கு வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும். தாவீது சொல்றார், ஒரு பக்கம் என்ன ஜெபம் பண்றாரு, உமக்கு பிரியமான செய்ய எனக்கு போதித்து. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாரு, உமக்கு வேதனை உண்டாக்குற வழி என்னிடத்தில் இருக்குமானால் அதை எனக்கு உணர்த்தும், நான் மனம் திரும்புகிறேன், என்னை நித்திய வழியில் நடத்தும். அல்லேலூயா. ஒரு பக்கம் கர்த்தர் பிரியமானதை செய்யணும், இன்னொரு பக்கம் கர்த்தருக்கு வேதனை உண்டாக்குகிற என்னென்ன காரியம் நமக்குள்ள இருக்கோ, நிச்சயமாய் உங்க இருதயத்தை நீங்க திறந்து கொடுத்திருந்தால் கர்த்தர் உங்களுக்குள் இருக்கிற தேவனை வேதனைப்படுத்துகிற காரியங்களை கரெக்டா என்ன செய்திருப்பார், பேசியிருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை உணர்ந்த ஆண்டவரே, இனியும் நான் என்ன செய்ய மாட்டோமே, வேதனைப்படுத்த மாட்டேன், நான் மனம் திரும்புகிறேன். இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுக்கிறவர்கள் கிறிஸ்துவுக்குள் ஊண்ட கட்டப்படுகிறார்கள், அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. ஆக இந்த கனிகளில இந்த விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இந்த கனிகள் நம்மள எப்போ உருவாகுதுன்னா நாம் கர்த்தருக்குள் ஊன்ற கட்டப்படும் பொழுது. அப்ப நாம் ஊன்ற கட்டப்பட கட்டப்பட இந்த கனிகளை ஆவியானவர் உருவாக்குகிறார். இப்ப இந்த சா விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இந்த மூன்று கனிகள் எதை குறிக்கிறது? இந்த கனிகள் என்னிடத்துல இருக்கா? இது வளர நான் பிரயாசப்படுகிறேனா? அல்லது இந்த கனிகள் உருவாக என்ன செய்யணும்? இந்த காணொலி இன்னைக்கு பார்க்க போகிறோம். அல்லேலூயா. முதலாவது விசுவாசம். இந்த கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்ட இந்த கடைசி அந்த கனி விசுவாசம். அல்லேலூயா. விசுவாசம், இந்த கனி என்ன அப்படின்னா, நம்ம விசுவாசம்னா பொதுவாக வந்து கர்த்தர் நல்லவர், நான் கேட்டதை கொடுப்பார், ஜெபம்னா பதில் தருவார், இப்படியெல்லாம் நம்புகிறோம். இந்த நம்பிக்கையை இங்கு சொல்லலை. இங்கு சொல்லப்படுகிற விசுவாசம் எப்படின்னா, நீ புரிந்து சொல்றேனே, சில நேரங்களில் சில அரசியல் பேனர்கள் போட்டிருப்பாங்க, இன்னாருடைய உண்மை விசுவாசி அப்படின்னு போட்டிருப்பாங்க. பார்த்துருக்கிறீங்களா? பார்த்துருக்கீங்களா இல்லைங்களா? இவருடைய உண்மை விசுவாசி அப்படின்னு என்ன அர்த்தம்? இவங்களுக்கு நான் எப்படி இருப்பேன்? உண்மையா நல்லா நான் விசுவாசியா இருப்பேங்க, உங்களுக்கு உங்க காலு கீழே இருப்பேன், நீங்க என்ன நம்புங்க, உங்களுக்கு நான் விசுவாசமா நடப்பேன். சொல்றோமா இல்லைங்களா? உங்களுக்கு நான் விசுவாசம் நடப்பேன்னு என்ன அர்த்தம்? நான் உங்களுக்கு உண்மையா இருப்பேன். அல்லேலூயா. அந்த விசுவாசத்தை தான் இங்க ஆண்டவர் கனிகள் என்று சொல்கிறார். இங்க சொல்லப்படுகிற விசுவாசம் என்கிற கனி கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார் என்று நான் நம்புகிற விசுவாசம் அல்ல, என்னை நடத்துகிற என் கர்த்தருக்கு முன்பதாக நான் உண்மையாயிருப்பேன். அல்லேலூயா. லாயல்டி அல்லது ட்ரஸ்ட் வர்த்தினஸ், அப்படிதான் இந்த வார்த்தை மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. உண்மையா இருக்கிற சுபாவம். ஏன் அப்படின்னா, நான் ஆரம்பத்தில் சொல்லுகிறேன், ஒவ்வொரு கனிகளும் நாம் இயேசுவை பிரதிபலிக்கிற சுபாவம். ஏன் இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை நான் உலகத்துக்கு காண்பிப்பதான் கனிகள். அப்போ நான் விசுவாசம் உண்மை உள்ளவனா இருக்கணும்னா, ஏன்னா என் இயேசு உண்மையுள்ளவர். அல்லேலூயா. வாசித்து பாருங்க, ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து அதிகாரம் இருபத்தி நான்கை வாசிங்க.
உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார்.
உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர். நம்மை அழைத்த தேவன் எப்படிப்பட்டவரா? உண்மையில். அவர் உண்மையுள்ள இருக்கிறதுனால தான் நாம் இன்ன வரைக்கும் ஜீவனோடு இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய விஷயங்களை நாம் உண்மையில்லாமல் நடந்திருக்கிறோம். ஆமாவா இல்லைங்களா? பல நேரங்கள்ல ஆண்டவரே நான் உமக்காக வானத்தை வில்லா வளைச்சிருவேன், அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், இனிமேல ஒழுங்காயிருவேன். எத்தனை பொருத்தனை பண்ணியிருக்கிறோம், எத்தனை தீர்மானம் பண்ணியிருக்கிறோம். இனிமேல் ஆண்டவரே இந்த புது வருஷத்திலிருந்து நமக்கு அது புது வருஷம் எப்போ பழசா மாறிடுதுன்னா, ஜனவரி ரெண்டாம் தேதி பழசா மாறிடும். ஜனவரி ஒன்னாம் தேதி புது வருஷம், பல தீர்மானம். ரெண்டாம் தேதி புஷ்ஷுன்னு போயிடுது, ஏன்னா பழைய வருஷம் ஆயிடும். பல நேரங்களில் தீர்மானம் எடுத்தோம், பொருத்தனை பண்ணோம், ஒழுங்கா ஆயிடுவோம் அப்படி இப்படின்னோம். ஆனால் நிறைய விஷயம் உண்மை இல்லாமல் என்ன செய்திருக்கிறோம், நடந்திருக்கிறோம். ஆண்டவரும் அப்படி ப்ளஸ் மைனஸ் கூட்டி கழிச்சு, நீ இந்த விஷயத்தில் உண்மையாக இருந்த உனக்கு இந்த காரியம் செய்கிறேன், நீ இந்த விஷயத்தில் உண்மை இல்லை நானும் உண்மை இல்லாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா நாம் இன்னைக்கு வந்திருக்கவே.
உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர். இன்னொரு வார்த்தையோட வாசிங்க. ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணு மூன்று. ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணாம் அதிகாரம் மூணாம் வசனம்.
கர்த்தரோ உண்மையுள்ளவர்,
கர்த்தரோ உண்மை இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ நிறைய நேரம் உண்மை இல்லைதான், ஆனா கர்த்தரோ எப்படி இருக்கிறாரா? உண்மை இல்லவர்.
அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி
அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி
தீமை நின்று விலக்கி காத்து கொள்வார்.
தீமை நின்று விலக்கி காத்துக் கொள்ளுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் எப்படிப்பட்டவரா? கர்த்தரோ உண்மை இல்லவர். அவர் தீமை நின்று நம்ம என்ன செய்கிறாராம்? விலக்கி காத்துக்கொள்வார். சில நேரங்களில் நாம் அவரை மறந்து இருந்தாலும் நம்மை பாதுகாப்பதிலையும் நம்ம தேவையை சந்திப்பதிலையும் அவர் உண்மையுள்ளவராகவே இருந்தார். அல்லேலூயா.